அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். என் பெயர் ப. தமிழருவி. நான் என்எம்பி பல்கலைக்கழகத்தில் வேளாண் விரிவாக்கத்துறையில் இரண்டாம் ஆண்டு பயின்று வருகிறேன். எனது தலைப்பு வெற்றி பெற்ற பெண் தொழில் முனைவோர் வழக்குக்கான சிறுகுறிப்பு. அதில் சுயஜோதி ஹெர்பல் பொருட்களின் சிவகாமி சுந்தரி குறித்த சிறு ஆய்வுகளை காண்போம். எனது பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் முனைவர் கே ஆர் சுந்தர வரதராஜன் மாணவர்களின் அறிவு வளர்ச்சி, துறைசார் திறன் மேம்பாடு மற்றும் தன்னம்பிக்கை உருவாக்கம் ஆகியவற்றில் ஆற்றும் சேவை மிக பெரியது. எனது ஆராய்ச்சி வழிகாட்டி உதவி பேராசிரியர் ஏ எஸ் அர்ச்சனா அவர்கள் வேளாண்மை விருத்தி கல்வித்துறையில் மாணவர்களுக்கு சிறப்பான வழிகாட்டியாக இருந்து உழவர்களுக்கும் சமூகத்துக்கு பயனளிக்கும் விதமாக கல்வியை வழங்கி வருகிறார். பெண் தொழில் முனைவோர் சமூகத்தின் பொருளாதார முன்னேற்றத்தில் முக்கிய பங்கு வகிக்கின்றனர். அவர்கள் புதுமைகள், வேலைவாய்ப்புகள் மற்றும் நிலையான வணிக மாதிரிகளை உருவாக்கி சமூகத்திற்கு உதவுகிறார்கள். இந்த வழக்குக்கான ஆய்வு கடலூர் மாவட்டத்திலிருந்து வெற்றி பெற்ற தொழில் முனைவோர் சிவகாமி சுந்தரி அவர்களின் பயணத்தை வெளிக்கொணர்கிறது. சுயஜோதி ஹெர்பல் பொருட்கள் நிறுவி மூலிகை மற்றும் நலப்பொருட்கள் தயாரிப்பில் சிறப்பிடம் பிடித்து வெற்றிகரமாக வணிகம் நடத்தி வருகிறார்.
வணக்கம். நாங்கள் கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பன்ற இடத்துல ஒரு சின்ன ஒரு யூனிட் வச்சுருக்கோம். அதனு அதுக்கு வந்து சுயஜோதி ஹெர்பல்ஸ்னு பேர் வச்சுருக்கோம். அந்த சுயஜோதின்றது கடலூர் மாவட்டத்தில் வள்ளலார் ஞாபகமாக கடலூர் மாவட்ட கலெக்டர் வச்ச பேர் அது. அதே நாங்கள் பிராண்ட் ஆக்கி இப்போ அது மூலயமா தான் நாங்கள் வந்து இந்த ப்ராடக்ட்லாம் பண்ணுறோம். எங்களுடைய முக்கிய நோக்கமே கலரும் கெமிக்கலும் இல்லாத உணவுப் பொருளை நம்ம உடம்புக்கு மருந்தாக அது பயன்படுற சில உணவுப் பொருளை தயாரிச்சிட்ருக்குறோம். இது இப்போ இப்போ இருக்கிற கெமிக்கல் உலகத்துக்கு இந்த பொருள் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ரொம்ப அவசியம். இதை எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்க்க முடியல, ஏன்னா இன்னும் அதை பெருசாக பண்ண முடியல. இப்போ ஓரளவுக்கு எல்லாரும் விரும்பி அதை வாங்க வாங்குறாங்க. நிறைய டாக்டர்ஸ்லாம் யூஸ் பண்ணுறாங்க. இதை நான் ஆரம்பிச்சதனுடைய நோக்கம் வந்து என் பொண்ணு வந்து மிகவும் ஆபத்தான கட்டத்துலேருந்து டாக்டர்ஸ்லாம் காப்பாற்ற முடியாதுன்னு கைவிட்டுட்டாங்க. ஏன்னா அவள் டெலிவரி அப்போ மலக்குடலை கட் பண்ணி மூடிட்டாங்க. அது அவளுக்கு சீரியஸ் ஆகி அவளை காப்பாற்றவே முடியல. ஆனால் ஓரளவுக்கு அவளை காப்பாற்றி கையில் கொடுக்குறப்ப மிகப்பெரிய பக்க விளைவு வரும், அதனால பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்கு வரணும்னு கொடுத்தாங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒம்பது பத்து வருஷம் ஆக போகுது. நான் அவளை ஒரு நாள் கூட ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகாமல் இருக்கிறேன். அதுக்கு முக்கிய காரணம் இப்போ இங்கே பண்ணிட்டு இருக்கிற நெல்லிக்காவை ஃபர்மெண்ட் பண்ணுறோம். அதை இதில் வந்து எந்த கலர் கெமிக்கல் எதுவும் கிடையாது. இது நெல்லிக்காய் மட்டும் கிடையாது, நெல்லிக்காய் கூட இது எடுத்துக்கப்பா.
இந்த நெல்லிக்காவை இப்படி முப்பது நாள் நாங்கள் வந்து ஊற வைக்கிறோம். அப்படி இந்த நெல்லிக்காய் மட்டும் கிடையாது, இதில் இது கூட கடுக்காய், திப்பிலி, அதிமதுரம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இஞ்சி, இந்த மாதிரி நுரையீரலை பாதுகாக்கிற அனைத்து இயற்கை பொருளும் இது உள்ளே வந்து இருக்கும். இது முப்பது நாள் ஊறி வடிகட்டி இந்த தண்ணியை தான் நம்ம வந்து டெய்லி உணவாக எடுத்துக்கணும். இது ரெண்டு வயசு குழந்தையிலேருந்து எல்லா வயசு மக்களும் இதில் எடுத்துக்கலாம். நம்ம தாட்கோன்ற நிறுவனம், தாட்கோ நிறுவனம் வந்து இதை வந்து அவங்களே எடுத்து மார்க்கெட் பண்ணுறதுக்கு எங்கள்கிட்ட பேசிட்டு இருக்காங்க.
சுயஜோதி ஹெர்பல் பொருட்கள் நிறுவனர் சிவகாமாசுந்தரி இயற்கை மூலிகை பொருட்களை மக்கள் உபயோகிக்க வைக்கும் கனவுடன் முன்னேறினார். மூலிகை வைத்தியத்தில் அதிக ஆர்வம் கொண்டிருந்த அவர் ஆட்சியர் பேடி அவர்களின் ஆட்சி காலத்தில் அரசாங்கம் வழங்கிய பயிற்சியை பெற்றார். இந்த பயிற்சி தொழில் வளர்ச்சிக்கு தேவையான அறிவு மற்றும் திறன்களை அவர்களுக்கு வழங்கியது. சுயஜோதி ஹெர்பல் பொருட்கள் நிறுவனத்தின் முக்கிய தயாரிப்புகள் மூலிகை சோப்புகள், மருத்துவ ஒயின்கள், திராட்சை ஒயின், நெல்லிக்காய் ஒயின், செம்பருத்தி சாறு, மூலிகை தேநீர், சங்குப்பூ சாறு, மூலிகை அழகு பொருட்கள் மற்றும் பல. சிவகாமாசுந்தரி அவர்கள் தனது தொழில் முனைப்பு பயணத்தை நினைவு கூர்ந்து கூறுகையில், ஆரம்ப காலங்களில் ஏற்பட்ட சவால்களை பற்றியும் அரசாங்க உதவியின் முக்கியத்துவத்தையும் விளக்கினார். இயற்கை வைத்தியத்தில் ஆழ்ந்த ஆர்வம் கொண்டிருந்த இவர் முதலில் தனது குடும்பத்திற்காகவே மூலிகை சார்ந்த தயாரிப்புகளை உருவாக்க தொடங்கினார். அந்நேரத்தில் அவரது தயாரிப்புகளை பெற்ற உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் அவற்றின் தரம் மற்றும் பயன்கள் குறித்து அவருக்கு நல்ல கருத்துக்களை வழங்கினர். இதன் மூலம் இவருக்கு ஒரு நல்ல தொழில் தொடங்க வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட்டது. அதன் பின்னர் அரசாங்கத்தின் மூலம் வழங்கப்பட்ட பயிற்சி மற்றும் உதவிகள் இவரது வளர்ச்சிக்கு முக்கிய கட்டமாக அமைந்தன. அரசாங்க ஆட்சியாளர் பேடி அவர்களின் ஆட்சி காலத்தில் மூலிகை பொருட்கள் தயாரிப்பில் சந்தைப்படுத்துதல் உத்திகள், நிதி மேலாண்மை போன்ற பல பயிற்சிகள் வழங்கப்பட்டன. இந்த பயிற்சிகளை முழுமையாக பயன்படுத்தி தொழில் முனைப்பில் இறங்கினார். சிவகாமி சுந்தரி அவர்கள், எங்களின் உண்மையான நோக்கம் மக்களின் ஆரோக்கியத்திற்கு பங்களிக்க வேண்டும் என்பதே என்றார். அதற்காகத்தான் சுயஜோதி ஹெர்பல் உருவாக்கப்பட்டது எனவும், நல்ல ஆரோக்கியம் என்பது இயற்கையை கொடையாகவே இருக்க வேண்டும். ஆனால் இன்றைய வாழ்க்கையில் மாசுபட்ட உணவுகள், ரசாயன கலவைகள் உடல்நலம் பாதிக்கப்படுகின்றன. இதனை மாற்றவே நான் சுயஜோதி ஹெர்பல் தொடங்கினேன் என்றார். நன்றி.